அஸ்வதி நட்சத்திரம் அப்படின்றது குதிரையை தலையை போன்ற வடிவம் கொண்டது. குதிரை தலையை போன்ற வடிவம் கொண்டது. ஒரு மனிதன் குதிரை சவாரி செய்வது போன்றும் கருதப்படும். அஸ்வதி தேவர்கள் தான் இதற்கு அதிதேவதைகள்னு சொல்றோம். அஸ்வதி வந்து ஆண்பால் நட்சத்திரம், பிருதிவி தத்துவம். இந்த அஸ்வதி நட்சத்திரம் வந்து வடதேசத்தையும் உடல்ல வந்து பாதத்துல மேல் பாகத்தையும் குறிக்கக்கூடியது. கருடனை சொல்லணும் அப்படின்னு சொன்னா அஸ்வதியை தான் சொல்லுவாங்க. அந்த கருடன் வந்து அஸ்வதியை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். விருட்சத்தில் வந்து அது எட்டி மரத்தை குறிக்கக்கூடியது. தமிழ் பேர் வந்து அசுவதின்னு சொல்லுவாங்க. வடமொழி பேர் வந்து அசுவினி அப்படிம்பாங்க. இதுக்கு ஒவ்வொரு பேர்கள்லாம் உண்டு, அதாவது மாற்று பெயர்கள் அப்படின்னுட்டு. இந்த மாற்று பெயர்கள் என்ன அப்படின்றதெல்லாம் சொல்லிடுறோம். அசுவதிக்கு வந்து ஐப்பசின்னு சொல்லுவாங்க, யாழ்னு சொல்லுவாங்க, ஏறுன்னு சொல்லுவாங்க, தலைநாள் அப்படின்றது உண்டு, புரவி அப்படின்னு சொல்லுவாங்க, பரின்னு சொல்லுவாங்க, வாசி அப்படின்றத சொல்லுவாங்க, சென்னி அப்படின்னு சொல்லுவாங்க, வசி எனவும் சொல்லுவாங்க, முன்னாள்னு சொல்லுவாங்க, இவுளி அப்படின்னாலும் அஸ்வதி தான். அயம், மா, கார்கி, தேசி, கோடகம், துரகம் இதெல்லாம் அஸ்வதிக்கு வேறு பெயர்கள். இந்த அஸ்வதிக்கு வேறு பெயர்கள் சொல்லியாச்சு. அடுத்தல அஸ்வதியை குறிக்கக்கூடியது அப்படின்றது அஸ்வதிக்கு வந்து பட்சி அப்படின்னு சொல்லக்கூடியது ராஜாளி. திசை வந்து வடமேற்கு, மலர் வந்து செவ்வரளி, தானியம் வந்து கொள்ளு, சுவை வந்து புளிப்பு, உலோகம் வந்து துருக்கல், நோய் வந்து பித்த நோய், உள்ளங்கம் வந்து நகைக்கண்ணை குறிக்கும். சரிங்களா? அடுத்தல அந்த காரகத்துவம் அப்படின்ற லெவலுக்கு அப்படி ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வரேன். இதை பூரா நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. இந்த குணம் வந்து அஸ்வதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு குணம் வந்து எப்படி இருக்கும்னா, எதையுமே புதிதாக செய்ய நினைப்பவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், எந்த ஒரு விஷயத்துக்கும் இவங்க தான் முன்னால் நிற்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அவங்களுக்கு அதற்கான துணிவும் ஆற்றலும் ஆவலும் உண்டு. வீரம் தைரியம் கொண்டவர்கள். படைகளில் சேர்வதற்கு ஆர்வம் காட்டுவாங்க. அதாவது இப்போ கடற்படை, விமானப்படை அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது இல்லையா, இதில் சேர்றதுக்கு வந்து இவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் நிறைய இருக்கும்.
பொறுமை குறைந்தவர்கள், பொறுமைன்றது இவங்களுக்கு இருக்காது. வேகமான செயல்பாடுகளும் திட்டமிட்டு செயல்படாத தன்மையும் இவர்களுக்கு உண்டு. இவர்களுக்கு முக்கிய தேவை வந்து வேகம்தான், விவேகம் கிடையாது இவங்களுக்கு. இவர்களின் என்ன ஓட்ட வேகத்துக்கு தகுந்த மாதிரி, என்ன ஓட்டத்திற்கு தகுந்த மாதிரி ஈடு கொடுக்க முடியாமல் அவங்க வார்த்தையே கூட திணறும். தனக்கு வேண்டியதை எந்த விதமான துன்பங்களை கடந்தனாலும் என்ன பண்ணிடுவாங்க, அதை அடைஞ்சே தீருவாங்க. குழந்தைத்தனம் இவருக்கு நிறைய உண்டு. பொறுப்பு இல்லாமையும் இவங்களுக்கு உண்டு. மற்றவங்களை பற்றி கவலையே பட மாட்டாங்க. அஸ்வதி வந்து அனைத்து அனைத்து வகையான போக்குவரத்துக்கள், விரைவான பயணம், இதெல்லாம் குறிக்கக்கூடியது அஸ்வதி நட்சத்திரம் தான். அதாவது வேக வாகனங்களை வந்து வேகமாக இயக்கி அதுக்கு தண்டனை பெறக்கூடியவன்னா அந்த அஸ்வதி நட்சத்திரத்துக்காரங்களாக தான் இருப்பாங்க. மற்றவரோட துயரம், நோயை ஆற்றும் சக்தி வந்து இவர்களுக்கு உண்டு. இந்த நட்சத்திரத்தை வந்து டிசம்பர் மாதத்தில் நைட்டு பத்து மணிக்கு, கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே இரவு பத்து மணிக்கு தலைக்கு நேர உச்சியில் பார்க்கலாம். மூன்று உடுக்கைகளோட அமைப்பு இருக்கும். இல்லைன்னா குதிரையின் முகத்தை முகம் போல தெரியும். அஸ்வதியில் வந்து சந்திரன் வந்து எட்டாவது பாகையிலையும், சனி பத்தாவது பாகையிலையும், கேது எட்டாவது பாகையிலையும் நின்றால் மிகுந்த தீய பலனை தரக்கூடியவர் இந்த அஸ்வதி நட்சத்திரம். சந்திரன் அஸ்வதியில் இருக்கும் நாளில் வந்து அந்த குதிரை இல்லை அப்படின்னாச்சுன்னா ஒரு வாகனங்களை வந்து என்ன பண்ணிருக்க தானமாக கொடுக்குறவங்க வந்து மிக உன்னதமான குடும்பத்தில் மீண்டும் பிறப்பார்கள். அஸ்வதிக்காரங்களுக்கு வந்து மூக்கு படப்பாக இருக்கும், வாசனை நல்லா தெரியும். போக்குவரத்தில் வந்து அதாவது டிரைவராக வேலை பார்க்குறவங்க இவங்களாக தான் இருக்கும். அதாவது பெரிய பெரிய டிரைவர், கண்டெய்னரு, பஸ்ஸு, இந்த மாதிரி பெரிய வாகனங்கள் ஓட்டுறதுல வந்து இவங்களுக்கு முக்கியத்துவம் உண்டு. மருத்துவர் ஆகிறதுக்கு இவங்களுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அற்புதமான உதவிகள்லாம் இவங்ககிட்ட கேட்டாச்சுன்னு கிடச்சிரும். மனுஷனுக்கு வந்து பொக்கிஷத்தையே தரணும் அப்படின்னாச்சுன்னா இவங்க நினச்சாங்கன்னா கொடுத்துருவாங்க. உடல் கவர்ச்சி உண்டு, மகிழ்ச்சி உண்டு, பிரகாசமான மனம் உண்டு, நம்பிக்கை உண்டு, புத்திசாலித்தனம் உண்டு. அடுத்தால ஆன்மீக முயற்சிகள்லையும் என்ன பண்ணுவாங்க இவங்க செழிப்பாக இருப்பாங்க. அடுத்தால இவங்களோட இவங்களோட அதிதேவதை அப்படின்றது வந்து அஸ்வினி தேவர்கள்னு சொல்லியிருக்கிறேன். வழிபடக்கூடிய தெய்வம் வந்து முருகப்பெருமான், விநாயகர், விஷ்ணு, இந்த மூணு பேரை வணங்கி வர நல்லாயிருக்கும். ரத்னம் வந்து பவளம், தலம் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் தான் இந்த அதி அஸ்வினி தேவர்களுக்கு உண்டான தலம். அஸ்வதி நட்சத்திரத்துக்கு உண்டான தலம் வந்து வைத்தீஸ்வரன் கோயில்.
அஸ்வதி வந்து சூரியனோட சாபம் வாங்கிய நட்சத்திரம். அது எப்படி அப்படின்றத கடைசியில் சொல்கிறேன். அஸ்வதி வந்து சூரியனோட சாபம் வாங்கிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்காரங்க வந்து கோதுமையை தானம் கொடுத்தாங்கன்னா நல்லது. டெய்லி சூரிய நமஸ்காரம், ஆதித்ய ஹிருதயம் இதை டெய்லி கேட்டுகிட்டே இருந்தாங்கன்னா சூரிய தோஷத்தை வந்து குறைக்கும். பொதுவில் வந்து அஸ்வதி நட்சத்திரக்காரங்க வந்து அரசியல் ஈடுபாடு கொண்டவங்க. முக்கால்வாசி கருக்கலைப்பு செய்தவங்களும் இவங்களுக்கு நிறைய உண்டு. யோகம் தியானம் வந்து எளிதில் கைகூடும். அறிவாற்றல் நல்ல அறிவாற்றல் உண்டு. நேவியில் கடற்படையில் வேலை பார்க்குறவங்க இவங்களாக இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் ஏமாறக்கூடிய தன்மை உண்டு. இவங்கள்ட்ட என்ன பண்ணிடலாம், கொள்ளையடிச்சு என்னத்தினாலும் பிடிக்கிடலாம். இரட்டை பிறவியை சொல்லக்கூடிய நட்சத்திரம் இது. அரசு வழி ஆதாயம் உண்டு. இரட்டை குழந்தைகளுக்கும் இதில் பங்கு இருக்குது. அஸ்வதி அன்னைக்கு மருத்துவம் செய்யவும் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளவும் நன்று. இந்த அஸ்வதி நட்சத்திரத்தாரங்களுக்கு ஏதோ ஒரு தீய பழக்கம் உண்டு. காமம் வந்து அதிகமாக உண்டு. அஸ்வதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்பாவை கை நீட்டி அடிப்பவங்களா இருப்பாங்க. பெண் குழந்தைகள் மீது பாசம் உண்டு. கணவனோட சொத்து இவங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். பெண்ணாக இருந்தால் கணவனின் சொத்து இவங்களுக்கு உண்டு. உடல்நிலையில் உஷ்ண சார்ந்த பாதிப்பு உண்டு. அதிகம் பேச மாட்டாங்க, ஆனால் குதர்க்கமான பேச்சு உண்டு. பெரும்பாலும் பழமையை கடைபிடிக்கக்கூடியவங்க இந்த நட்சத்திரத்துக்காரங்க. பக்கத்து வீட்டில் கட்டாயம் பிரச்சனை இருக்கும். அபகரிக்கிற குணம் வந்து இயற்கையிலே இருக்கும். அதாவது சின்ன சின்ன திருட்டுக்கள், அதாவது நல்லா இருந்தது என்ன எடுத்துக்கலாமே அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி. அஸ்வதி பெண் வந்து யார்கிட்டையும் நெருங்கி பழகக்கூட கூடாதுங்க. அஸ்வதி உங்கள் வீட்டில் பெண்ணு இருந்துச்சு என்னச்சுன்னா யார்கிட்டையும் நெருங்கி பழக விட செய்யாதீங்க. ஏன்னா ஏமாறுந்துருவாங்க. அதுக்காக சொல்கிறது. திரும்ப திரும்ப செய்யும் தொழில் வந்து இவங்களுக்கு உண்டு. கம்ப்யூட்ரு, சேட்டலைட்டு, வைத்தியம் இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நல்லது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சூரிய தசை வந்து நரக வேதனையாக தான் இருக்கும். மூதாதையர் பொருட்களில் வந்து, அதாவது பழங்கால பொருட்களில் வந்து ஆர்வமாக இருப்பாங்க. நியாயத்துக்கு கட்டுப்பட்டவங்க, யாருக்கும் அடிபடுவதெல்லாம் கிடையாது. தர்ம ராசியில் இருப்பதனால, மேஷம் வந்து தர்மராசி, ஸோ தர்மராசியில் இருப்பதனால நியாயம் இருக்கும். சந்திரன் அங்கே இருந்ததுன்னா வேகமும் விரக்தியும் இருக்கும். தனிமையை விரும்பி தனிமையில் உட்கார்ந்த சின்ன குடும்பத்தை பற்றி சிந்திப்பாங்க. இதே மாதிரி அஸ்வதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அலோபதி மருந்து வந்து ஒத்துக்காது. அலோபதி இல்லாமல் ஆயுர்வேதத்துலேயும் சித்த வைத்தியத்துலேயும் உங்களுக்கு நல்ல ஈடுபாடுகள் உண்டு. அதை கே அதை சாப்பிட்டாச்சே என்ன சொன்னால், சித்த வைத்தியம் சாப்பிட்டாச்சுன்னா உங்களுக்கு உடனே கேட்கும்.
செவ்வாய் வந்து அஸ்வதி நட்சத்திரத்தில் இருந்தாங்கன்னா ரூல்ஸ் பேசுவாங்க. எளிதில் காதல் வலையில் விழுந்துருவார். நாலாம் அதிபதி இல்லைன்னா செவ்வாய் இருந்துச்சு என்னச்சுன்னா கனரகம் ஓட்டுநர் அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னா நாலாம் அதிபதி அப்படின்றது வந்து வாகனத்தை குறிக்கக்கூடியது. செவ்வாயும் வாகன காரகன் அப்படின்ற மாதிரி இருக்கும். இருந்தால் கட்டாயம் என்ன பண்ணுவோம், கனரக வாகனம் வந்து ஓட்டுவாங்க அப்படின்னு மாதிரி சொல்லலாம். சுக்கிரன் வந்து அஸ்வதி நட்சத்திரத்தில் நின்னாச்சுன்னா மனைவி வந்து மருத்துவத்தில் ஈடுபாடு உள்ளவராக இருப்பாங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கும். திருமண வாழ்க்கையில் கட்டாயம் பாதிப்பு இருக்கும். ஏதோ ஒரு நோயை பற்றி கேட்டிங்க என்னச்சுன்னா இவங்க ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பாங்க. அதாவது விரல் நுனியில் இருந்த எல்லா தகவலும் இருக்கும். புதன் இந்த இதே நட்சத்திரத்தில் அஸ்வதி நட்சத்திரத்தில் இருந்தான்னா கரெக்டாக பேசுவாங்க. நியாயம்னா நியாயம், தப்புன்னா தப்பு, அந்த மாதிரி அடித்து சொல்லக்கூடிய ஆளுக்கு ஆன்மீகம் உண்டு. வீட்டில் எப்போவுமே மெடிசின்ஸு இருந்துக்கிட்டே இருக்கும். கேது வந்து கடன் வழக்கு தடையை சொல்லும். இவரே அதே இடத்துலையே இருக்கார் அப்படின்னு அதோட சேரும் கிரகத்துக்கு வந்து இதெல்லாம் என்ன பண்ணிடுவார், இந்த கடன் வழக்கத்தை இதெல்லாம் அவர்கிட்ட தள்ளி விட்டுருவார். அடுத்தவர் என் ரகசியத்தை தெரிஞ்சு கொள்வதில் வந்து இந்த நட்சத்திரங்களுக்கு வந்து பயங்கர ஆர்வம் உண்டு. அஸ்வதி நட்சத்திரத்துக்காரங்க கோமாதாவுடன் கூடிய சிவன், சாமந்திப்பூ, அன்னை பிராமி, நெல்லிக்கனி, அன்னப்பறவை, இந்த மாதிரி ஐட்டங்களை வந்து அவன் சின்னங்களாவோ இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த உருவங்களை வந்து பயன்படுத்தி வந்தாங்க அப்படின்னு சொன்னால் நல்ல பலனை தரக்கூடியது. அஸ்வதி வந்து பேராசைக்காரங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அறிவாளி தான், நல்ல திறமசாலி, நல்ல தோற்றம் உடையவங்க. இந்த அஸ்வதிக்காரங்களுக்கு எதுக்கு ரெட்டையர்னு அப்படின்ற மாதிரி வந்துச்சுன்னா, தாய் குழந்தைன்னுட்டு ரெண்டு உயிர்களை வந்து பிரிக்கக்கூடிய பிரசவ வந்து அந்த அஸ்வதியை தான் குறிக்கும். அதனால தான் ரெட்டையர் அப்படின்ற மாதிரி அஸ்வதி குமாரர்களை சொல்கிறாங்க. அஸ்வதி குமாரர்களுக்கு வந்து ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அந்த ரெண்டு பேரில் வந்து